அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். காங்கிரசின் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயங்களை மோடி அரசு அப்படியே ஈ அடிச்சான் காப்பி அடித்து பட்ஜெட்டில் காட்டியுள்ளது என்று அரசியல் விஞ்ஞானி ராகுல் சொல்லியிருக்கிறார். அதனால் தான் இது அம்பானி அதானி பிழைப்பதற்கான பட்ஜெட் என்று அடித்து சொன்னாராம் ராகுல். தொழிலதிபர்களை பிழைக்க வைப்பதற்காகத்தானே நாங்கள் அப்படி ஆட்சியை நடத்தினோம், அப்படியே நாங்களும் கொஞ்சம் புழைச்சோம், அதை அப்படியே காப்பி அடித்து எங்களையே ஏமாத்துறாங்க இந்த மோடி அரசாங்கம், மக்களையும் ஏமாத்துறாங்க இந்த பிஜேபி. இதை மக்களிடையே கொண்டு போய் விழாவாரியாக விளக்கி எடுத்து நாங்கள் சொல்ல போகிறோம். எங்களுடைய அறத பழசான தேர்தல் அறிக்கைகளை ஆர்ச்சிவில் போய் தூசி தட்டி தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து அதில் மக்களை ஏமாற்ற நாங்கள் என்னவெல்லாம் சொல்லி இருந்தோமோ அதை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் செஞ்சு ஒட்டி இந்த பட்ஜெட்டை தயாரித்து இருக்காங்க. அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த மோடி அரசாங்கம் கொஞ்சம் கூட வெக்கப்படவே இல்லை. நாங்களும் வெக்கப்படலை அதை சொல்லுவதற்கு. பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்கிற பெயர் ஒரு தடவை கூட உச்சரிக்கப்படவே இல்லை. மகாராஷ்டிரா பெயர் வரல, கேரளா பெயர் வரல, கர்நாடகா பெயர் வரல, இந்தியாவின் பெயர் கூட வரலையா. இதை போய் தேசிய பட்ஜெட் என்று நாம் எப்படி சொல்லுவது, எப்படி நம்புவது? பூராவும் ஸ்டாலினின் பூர்வீக நாடான ஆந்திராவுக்கே இப்படி தூக்கி கொடுத்தா மற்ற மாநிலங்கள் சும்மா இருப்பார்களா? ரோசம் உள்ள தமிழனால சும்மா இருக்க முடியுமா? அவன் என்ன காசுக்கு விலை போற கஸ்மாலமா? குறைத்து மதிப்பிடாதீர்கள் எங்களை. 1 கோடி விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயத்தை கற்றுத்தருவோம்னு சொல்லியிருக்கீங்க. அதுல தமிழ்நாடு விவசாயிகள் என்ற பெயரே இல்லையே. தமிழகம்தான் புறக்கணிக்கப்பட்டு விட்டதே, அது கிளீனா தெரியுது. ஏஞ்சல் வரியை நீக்கிவிட்டதா சொல்றீங்களே, அதுல தமிழ்நாட்டு தொழில் நிறுவனங்களும் பயன்பெறும்னு சொன்னீங்களா? இல்லையே. தமிழ்நாடு என்கிற வார்த்தையே உங்க வாய்க்குள்ள நுழைய மாட்டேங்குதே. டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ற ஒன்றை கொண்டு வந்து 3 வருஷத்துல விவசாயிகளுக்கு வசதி ஏற்படுத்தி விவசாயிகளுக்கு கிசான் கிரெடிட் கார்டு கொடுப்பேன்னு சொன்னாங்களே தவிர எலியை வாயில கவ்வுற டெல்டா விவசாயிகளுக்கு என்ன கொடுப்பேன்னு சொன்னாரா? இல்லையே. இதிலிருந்தே தெரியுதுல்ல உங்க ஓர வஞ்சனை. புதுசாக வேலைக்கு சேருகிற இளைஞர்களுக்கு 15,000 ரூபா போனஸா முதல் தவணையாக கொடுப்பேன்னு சொன்னீங்களே தவிர தமிழக இளைஞர்களுக்கு என்ற வார்த்தை உங்க வாயில வரல பார்த்தீங்களா? நீங்க திராவிடனா இருந்திருந்தா தமிழ், முத்தமிழ், செந்தமிழ்நாடு, தனித்தமிழ்நாடு, சுடுகாடு போன்ற வார்த்தைகள் உங்க வாயில வந்திருக்கும்.
தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டது தான் ஸ்பஷ்டமாக தெரியுதே. ஒர்க்கிங் உமனுக்கு ஹாஸ்டல் கட்டி தருவோம்னு சொன்னீங்களே, தமிழக பெண்களுக்கு நீங்கள் என்ன தரப்போறீங்க? அவங்கள பார்த்தா அவங்களுக்கு என்ன இளக்காரமாக தெரியுதா? 1000 ரூபாய் அடிமைன்னு நினச்சிங்களா அவங்கள? அவங்க மட்டும் என்ன பாவம் ஐயா செஞ்சாங்க? படித்த மாணவர்களுக்கு 7.5 லட்சம் கடன் தருவோம்னு சொன்னது பீகார் மாநிலத்து படித்த இளைஞர்களை மனதில் வைத்துதானே அப்படி சொன்னீங்க? குடிகார தமிழர்களை பற்றி கொஞ்சமாவது சிந்தித்து பார்த்தீர்களா? உங்களுக்கு ஓட்டு போடாத அவங்கள பற்றி கண்டிப்பாக நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. தெரியாதா உங்க தந்திர புத்தி? 15 லட்சம் வர மாணவர்களுக்கு மேல் படிப்பு கடன் கொடுப்பேன்னு நீங்கள் பாட்டுக்கு சொல்லுவீங்க. அப்புறம் மக்களை தூண்டி விட்டு எங்களை கல்வி கடனை ரத்து பண்ண சொல்லி ரகலை பண்ணுவீங்க. தெரியாத உங்களை பற்றி? வாங்கின கடனை என்ன உங்க அப்பனா வந்து திருப்பி கட்டுவான்? டாஸ்மார்க்கில் கூடுகிற இளைஞர் கூட்டத்தை குறைக்கிறதுக்குன்னே 1000 ஸ்கில்டு இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் ஹப்புகளை உருவாக்கி வருஷத்துக்கு 15 லட்சம் இளைஞர்களுக்கு ஸ்கில்டு ட்ரைனிங் கொடுக்க போகிறதா அறிவிச்சிருக்கீங்க இந்த பட்ஜெட்டில். அவனால் ஒரு ஸ்க்ரூ டிரைவரை கூட கையில் தெம்பா தூக்க முடியுமா? அதற்கான பலம்தான் அவனிடம் இப்போ அவங்ககிட்ட இருக்குதா? அதை யோசிச்சு பார்த்தீங்களா கொஞ்சமாவது? நான் தமிழ்நாட்டு இளைஞர்களை பற்றி தான் சொல்கிறேன். கிழக்கு மாநிலங்களான பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், ஒடிசா, ஆந்திர பிரதேசங்களுக்கு மட்டும் விக்ஷித பாரத் திட்டம் கொடுக்குறீங்க. எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் பேரை சொல்லக்கூட நீங்கள் பயப்படுறீங்க. நிதிஷ்குமாரின் கயாவில் தொழில் கூடம் அமைப்போன்னு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு ஸ்டாலினின் மயான தமிழகத்திலும் அதை கட்டுவோம்னு கொண்டு வருவோம்னு சும்மா பேச்சுக்கு கூட சொல்ல தெரியல பார்த்தீங்களா? இதிலேயே உங்க வஞ்சகம் தெரியுது. பெண்களுக்கும் குமரிகளுக்கும் 3.5 லட்சம் கோடியை வாரி இறைக்க போறதா சொல்லும் பாசிச பாசகவே அது தமிழ்நாட்டு பெண்களையும் சேர்த்துதான் என்று சொல்லாதது ஏன்? 100 இந்தியன் போஸ்டல் பேங்குகளை வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் மட்டும் திறப்பது ஏன்? தமிழ்நாட்டை ஓரங்கட்ட வேண்டும் என்பதற்காகத்தானே அப்படி சொல்கிறீர்கள். போலாவரம் இரிகேஷன் ப்ராஜெக்டுக்கு நிதி உதவி பண்ண போவதை ஏன் பட்ஜெட்டில் சொன்னீர்கள்? தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நாங்கள் எந்த டேம் எதுவும் இதுவரை கட்டவில்லை எங்களது ஆட்சியில் என்பதை சுட்டிக்காட்டி தமிழ்நாட்டு அரசாங்கத்தை மட்டம் தட்டுவதற்காகத்தானே, எங்களை கேவலப்படுத்துவதற்குத்தானே அதை சொன்னீர்கள். தெரியாத? கேவலம் ஒரு 4000 கோடியை மழைநீர் வடிகால் கட்ட செலவழித்ததாக கணக்கு காட்டினதுக்கு தமிழகத்தை இப்படியா பட்ஜெட்டில் மட்டம் தட்டுவது? பட்ஜெட்டில் தமிழகத்தை பற்றி சித்தரிக்காமல் சிறுமைப்படுத்துவது? விசாகப்பட்டினத்தில் இருந்து சென்னைக்கு இண்டஸ்ட்ரியல் காரிடார் அமைக்க தெரிந்த தமிழக அரசுக்கு சென்னையிலிருந்து விசாகப்பட்டினத்துக்கு இண்டஸ்ட்ரியல் காரிடார் போடுவோம் என்று அறிவிக்க முடியவில்லை பார்த்தீங்களா? முத்ரா வங்கி லோன் 10 லட்சத்தை 20 லட்சமாக உயர்த்தி வாய்ஜாலம் பண்ணி மக்களை வசியம் பண்ண பார்க்கிறார் இந்த மோடி.
எந்த வசியமும் தமிழ்நாட்டில் நடக்காது என்பது பாவம் மோடிக்கு தெரியவில்லை. தமிழர்களுக்கு பெரியாரின் மூளை இருப்பது பாவம் அந்த குஜராத்தி மூளைக்கு தெரியவில்லை. மோடி நல்ல பேர் வாங்குவதற்காக மாநிலங்களை பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க சொல்லுகிறார். அப்பத்தானே மோடியின் வீடு கட்டும் திட்டம் வெற்றி பெறும். நாங்கள் அதை அப்படி நடக்க விட்டுருவோமா? மோடியின் கனவுகளை தவிடு பொடியாக்கத்தானே நாங்கள் கிண்டி கூட்டணி போட்டுக்கிட்டு திரிகிறோம். இந்தியா முழுவதும் 12 தொழில் பூங்காவை கொண்டு வருவோம் என்று சொல்லுகிறாரே தவிர அதில் ஒன்று தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம்னு சொல்ல தெரியல பார்த்தீங்களா? சொல்ல அவருக்கு வாய் வருதா? இதிலிருந்தே தெரியலையா அவர் தமிழ் இன துரோகி என்று. சூரிய மின்சாரத்தை 1 கோடி வீடுகளுக்கு கொடுத்து அதில் 300 யூனிட் மின்சாரத்தை வீடுகளுக்கு இலவசமாக கொடுப்பாராம். நாம கஷ்டப்பட்டு மின்சாரம் உற்பத்தி செஞ்சு அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணுமா? அதுல இருந்து 300 யூனிட்டை எடுத்து மோடி கொடுப்பாராம். நல்ல கதையா இருக்க. அரசாங்கமே மின்சாரம் தயாரித்து மக்களுக்கு இலவசமாக கொடுக்க வேண்டியது தானே. இதுவரைக்கும் 1.28 கோடி பேருக்கு சோலார் மின்சாரம் தயாரிக்க அனுமதி கேட்டு விண்ணப்பித்து இருக்காங்களாம். பெருமையா வேற பீத்திக்கிறாரு. அஸ்ஸாம், சிக்கிம், உத்தரகாண்ட் மாநிலங்களில் வெள்ளத்தினால் மக்கள் அடிக்கடி பாதிக்கப்படுவதால் அவர்களுக்கு கூடுதல் வெள்ள நிவாரண நிதி கொடுக்கும் மோடி அரசு மழை நீரில் தமிழக மக்கள் தவித்த போது அது வெள்ள அபாயமாக தெரியவில்லையா? நாங்கள் மோடிக்கு வெள்ளக்கொடை பிடித்தும் மோடி கண்டுக்காம இருப்பது ஏன்? தமிழகம் புறக்கணிக்கப்படுவது ஏன்? ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களை இப்படியா நட்டாத்துல விடுவது, மழையாத்துல விடுவது? வாங்கின ஓட்டுக்காவது வேலை செய்ய வேண்டாமா ஐயா? மழை நீரில் செய்வதறியாது முழித்த தமிழக அரசை இப்படியா நீங்கள் தவிக்க விடுவீர்கள்? கொடுத்த காசை மக்களிடமிருந்து கறக்க வச்சிடுவீங்க போல இருக்க. ஏற்கனவே பால் விலை உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, பஸ் கட்டண கொள்ளை உயர்வு, ஷாக்கடிக்கும் மின்சார கட்டண உயர்வு, கட்டண கழிப்பிடம் விலை உயர்வு என்று உயர்வை நோக்கியே சென்று கொண்டிருக்கும் தமிழக மக்களை இப்படியா ஒரே அடியா அதல பாதாளத்தில் பிடிச்சி தள்ளுவது? அதென்ன ஹிமாச்சல பிரதேசத்தில் நிலச்சரிவு மட்டும் உங்க கண்ணுக்கு தெரியுது? டாஸ்மார்க்கில் தினமும் சரிந்து சரிந்து விழும் மனிதன் உங்க கண்ணுக்கு மட்டும் தெரிய மாட்டேங்குதே. அவங்களுக்கு ஏதாவது செய்யலாம் இல்ல? இஸ்லாமியர்களை ஏறெடுத்தும் பாராமல் விஷ்ணு கோவிலையும் மகாபோதி புத்த கோவிலையும் காசி விஸ்வநாதர் கோயில் மாதிரி புதுப்பித்து தருவேன்னு இந்துத்துவா கொள்கையை இப்படியா புகுத்தணும்? பட்ஜெட்டில் ஒரு சர்ச்சோ ஒரு மசூதியோ இப்படி புதுப்பிக்க இந்து கோவில் நிதியை எடுத்து கொடுப்போம்னு சொல்ல உங்களுக்கு வாய் வருதா? நலந்தா பல்கலைக்கழகத்தை புதுப்பித்து டூரிசம் வளர்ப்போம்னு சொல்றீங்களே தவிர திமுக கழகம், அதிமுக கழகம், தேமுதி கழகம், திராவிட கழகம் இவைகளையும் புதுப்பித்து தருவோம்னு சொல்ல உங்க வாய் வரல பார்த்தீங்களா? அவங்களும் கழகம் தானே. அதுவும் மக்களுக்கு பல கலைகளை கற்றுக் கொடுக்கிற பல்கலைக்கழகம் தானே. உங்க ஓரவஞ்சனையை பார்த்து எங்க வயிறு தான் எரியுது. கோல்டுக்கு வரியை குறைச்சி தங்கம் விலையை குறைச்சி மக்கள் ஓட்டை வாங்க முயற்சிக்கும் உங்க தந்திரம் புரியாதா எங்களுக்கு?
மொபைல் ஃபோனுக்கு வரியை குறைச்சி சமூக வலைதளங்களில் வாடிக்கையாளர்களை கைக்குள்ள போட முயற்சிக்கும் உங்கள் சூழ்ச்சி எங்களுக்கு தெரியாதா என்ன? ஃபிஷ் ஃபுட்டுக்கு இருந்த வரியை 5ஆ குறைச்சிட்டதா சொல்லி ஏன்யா இப்படி எங்களையும் மீன் மாதிரியே அப்பப்போ வாயை புழக்க வைக்கிறீங்க, வாய் வழியாக மூச்சு விட வைக்கிறீங்க? இப்போ திருப்பூர் தொழில் முனைவோர் சங்கமும் nasscom நிறுவனமும் சிறு குறு தொழில் செய்வோரும் ஆதரிக்கும் இந்த பட்ஜெட் உண்மையிலேயே காசு கொடுத்து வாங்கப்பட்ட தீர்ப்பு, சாரி கருத்து. சரி, பட்ஜெட்டை எதிர்த்து போராட்டமெல்லாம் நடத்த வேண்டியது இருக்கு. அப்போ நான் வரட்டா? jai hind.